பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சென்னையிலிருந்து வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு நூறு சிறப்பு பஸ்கள் இயக்கப்படுவதாகவும் டிரைவர்கள் விடுமுறை எடுக்காமல் பணி செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்தனர். வேலூர் மாவட்டத்தில் இருந்து பொங்கல், தீபாவளி பண்டிகை மற்றும் தொடர் விடுமுறை நாட்களில் சொந்த ஊருக்கு செல்லும் பொதுமக்கள் அரசு போக்குவரத்து சேவையை அதிக அளவு பயன்படுத்தி வருகிறார்கள். பொங்கலையொட்டி இன்று சனிக்கிழமை முதல் தொடர் விடுமுறை என்பதால் பொதுமக்கள் வசதிக்காக போக்குவரத்து கழகம் சார்பில் நேற்று முதல் சிறப்பு பஸ்கள் இயக்க போக்குவரத்து கழகம் சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாளை மறுநாள் திங்கட்கிழமை பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சென்னை பூந்தமல்லி தற்காலிக பஸ் நிலையத்தில் இருந்து வேலூருக்கு ஐம்பது பஸ்களும், ஒசூருக்கு பத்து பஸ்களும், திருப்பத்தூருக்கு இருபது பஸ்களும், ஆற்காட்டிற்கு இருபது பஸ்களும் என நூறு சிறப்பு பஸ்கள் இயக்கப்படுகிறது. இதேபோன்று வேலூரில் இருந்து பெங்களூருக்கு பத்து பஸ்களும், திருச்சிக்கு ஐந்து பஸ்களும் இயக்கப்படும். மேலும் காணும் பொங்கலையொட்டி சுற்றுலா பகுதிகளுக்கு பொதுமக்கள் செல்ல வசதியாக வேலூரில் இருந்து அமர்தி, ஸ்ரீபுரம் பகுதிகளுக்கு இருபது சிறப்பு பஸ்கள் இயக்கப்படுகிறது. ஆக மொத்தம் நூத்தி முப்பத்தைந்து சிறப்பு பஸ்கள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பொங்கல் பண்டிகை முடிந்து மீண்டும் ஊர் திரும்புவதற்கு வசதியாக சென்னை, தாம்பரம், பெங்களூரு போன்ற பகுதிகளுக்கு வழக்கமாக செல்லும் பஸ்களை தவிர்த்து கூடுதலாக சிறப்பு பஸ்கள் இயக்கப்பட உள்ளது. அதிக அளவில் பொதுமக்கள் அரசு பஸ் சேவையை பயன்படுத்துவதால் தொடர் விடுமுறையொட்டி டிரைவர்கள், கண்டக்டர்கள் விடுமுறை எடுக்காமல் பணி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த தகவலை போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்தனர்.